அப்பேற்பட்டவன் ஆனாலும் உன் தந்தை பத்தி உனக்கு தெரியும்ல?
என்னுடைய தந்தை நல்லவன் தான் பார்த்தேன்.
ஏதோ என்ன விதி விலக்கி விட்டது. இருக்கிறான நல்லவன்.
நல்லவன் தான் அவன்.
அவனை ஒன்றும் சொல்லாதீங்க மன்னா.
டேய்,
அவன் ஒரு அப்பாவி,
அவனுக்கு என்ன நீங்க சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க?
இல்லம்மா, ஒரு பா அந்த பாசத்துல பேசுறாரு.
அவன் அப்பாவே அவன் பால் பாட்டில் கொடுத்தா நீ சப்பிவ.
அவன் வேலைக்காரன்,
ஆ, அதெல்லாம் பேசாதீங்கப்பா.
அவன் ஒரு ரெண்டாம் கட்டம் மன்னா.
நீங்க அந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. நான் மலர்வன போயிட்டு வரேன். நீங்க சந்தோஷம்.
டேய்
ஐயோ புடிடா, எங்க அப்பா விழுந்துட்டு போறாரு.
ஐயா கீழே விழுந்துட்டு போறீங்க.
யாரு இப்ப அவர் பிடிக்கிற நிலைமையில அவருக்கிறார்.
டேய், எனக்கு தெரியும்டா, போடா.
கரெக்ட்.
அப்பா சந்தோஷமா இருங்க, நான் மலர்வன போயிட்டு வந்துடுறேன் சீக்கிரமா.
போயிட்டு வா. போயிட்டு சீக்கிரமா.
மன்னா, திருமணம் நல்ல முறையில் முடிந்துவிட்டது.
உன் வேலை முடிஞ்சு போச்சு. கிளம்பு கிளம்பு, காத்து போ போ.
போக போகத்தான் தெரியும் ஆள வந்த நாட்டார்.
கை கொடுங்கள். கொடுத்து வைத்தவர் வரி குதிரை யார போற?
டேய், நான் பென்ஸ் வண்டியே பார்த்தவன்.
அது மாட்டு வண்டி, இது பல்சரு. தூக்கி அடிச்சுட்டு போய்
டேய், இந்த வயசுல எத்தனை வண்டியை பார்த்தவனா?
யாரு நீ பார்த்திருக்கலாம், பல்சரு பார்த்திருக்க முடியாது. வீடு இங்கேயும் பண்ணிட்டு போற, தூக்கி தட்டு போடுவான்.
டேய், ஒரு கட்டளை எனக்கு நீ நல்லா செய்திருக்க, நான் பிறவில மறக்கவே முடியாது.
ஆ சரி பரவாயில்ல இருக்கட்டும். ஆனா உனக்கு முதல்ல ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறேன்.
முதலிரவா?
சிறப்பான இடம், அருமையான இடம், மாங்கால் கூட்டு ரோடு.
எங்க? எந்த இடம்?
கரெக்டா கம்பெனி விடுற நேரத்தில் வச்சிருக்கேன்.
அவன் அறிவு கெட்டவன். ஒரு குழந்தையானது கருவிலே உருவாகி, உருவான குழந்தை மண்ணிலே ஜனனமாகி அவள் கண்ணி பருவத்தை விட்டு மங்கை பருவது போது அவளுக்கு ஏற்ற வரனை பார்த்து மனமுடித்து இரண்டு இருதயங்களும் நான்கு சுவற்றுக்குள்ளாகவே ஒன்று சேர்வதற்கு சாந்தி முகூர்த்தம்.
ஆ
நான்கு சுவற்று நடக்குது. இங்க என்ன நடக்குது? ஏன் சுத்தி சுத்தி பாரு.
ஆ அதான் அதான் நடக்குது. என்னவோ உசு உசுந்து யாருக்கு தெரியும்? ஆ ஆ
என்ன பாடுற? அங்க என்ன பாக்குற? இப்ப எதுவோ நீ பயந்துட்டு இருக்கிற
இல்லை இல்லை, எங்க ஊர்ல ஒரு சம்பவம் நடந்தது.
என்ன?
என் பக்கத்து வீட்டுக்காரன் கல்யாணம் பண்ணி வந்தான்.
சரி,
பாவம் அவன் குடிக்காரனா குசு வெளியே நின்று இருப்பான். ஆனா வைக்க போறான்னு பார்த்தா இன்னொருத்தனை ஒரு பேசிக்கின்னு இருக்கும்.
யாரு?
அவன் அது அவனுக்கு தெரியாது.
அப்போ நான் குடிகாரன்.
நான் எத்தனா முறை எடுத்து சொன்னேன். அவன் என் பொண்டாட்டில அது போல கிடையாது.
டேய் டேய், இவன் யார் தெரியுமா?
அடே
தெய்வத்தின் தெய்வம் தான் இவன். தங்கத்திலே இது சொக்க தங்கம்.
உண்மையிலே நீ சொன்ன மாரி தெய்வம் தான். இந்த அம்மா நீ மட்டும் ஈசிக்க மாட்டா, ஊர் ஃபுல்லா ஈசிப்பானுங்க.
அது ஏன் ஊர் பூரா இருப்பாங்க?
ஆமாங்க. இல்லைங்க, வேண்டுதல் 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 இருக்கும்ல.
ஆமா, இதை பாரு அம்மாக்கிறான், ஊர் ஃபுல்லா ஈசிமா. ஆமா, ஊர் ஊடா ஏத்துமாதிரி செய்வாங்க அம்மால.
ஆமா,
நோ வச்சு வச்சு செய்வாங்கப்பா.
நாட்டை வச்சு வச்சு செய்வாங்க.
ஊட்டாண்ட ஊட்டாண்டா அம்மாளுக்கு தேங்காய் வாழைப்பழம், முதல்ல வாழைப்பழம் தான் வைப்பாங்க.
அது அதை விட அதை விட தெய்வம்டா இது தெரியுமா?
ஆ அம்மாளுக்கு. ம்
இந்த அம்மா இந்த மண்ணுக்கு கால் வந்து வச்சா வந்த மழையே நின்று போச்சு.
ஐயோ
காரணம் என்ன? இது தெய்வம்டா.
ஆமா தெய்வம். பரவாயில்ல, பூஜை பண்ணு, நான் வரட்டா?
எங்களுக்கு தெரியும்.
பார்த்து பண்ணு.
டேய்,
எங்களுக்கு முதலிரவு எங்க வைக்கிறீங்க
இருட்டில் பயந்துருக்கு போறேன்.
யாரு நீ பயந்துடாது, நீ பயந்துரு போ வெளியே.
ஆ நீ ஆ
அண்ணா?
ஆ அண்ணா ஆ தங்கச்சி,
அண்ணா, எங்களுக்கு முதலிரவு எங்க வைக்கிறீங்க?
மாங்கால் கூட்டோடு கம்பெனி முடிஞ்ச உடனே வச்சிடறோம்.
போடா விளங்காதவன.
மாங்கால் கூட்டுரோட்டு வைக்கிறாங்களாம்.
கம்பெனி முடிஞ்ச உடனே எல்லா பஸ்ஸும் அங்கே தான் வந்து நிற்கும்.
சரி சரி. ஆ
இரண்டு இருதயங்களும் ஒன்று சேரும் இடம் இது.
ஆ ஆ ஆ அப்போ எங்கே தான் வைக்க போகிற முதல்ல இருவா?
எங்களுக்குள்ள சாந்தி முகூர்த்தம் எங்களுக்கு தெரியும். நீ புறப்படு. எங்க இல்லத்துல வைக்க போறேன்.
இல்லத்தில் தான் எங்க?
எங்க வீடு தனி கெஸ்ட் ஹவுஸ் இருக்குடா.
ஓஹோ, நாலு செவத்துக்குள்ள.
நான்கு சுவர்
டே உள்ள புள்ளா கேமரா வைடா, வெளி புள்ளா ஸ்கிரீன் கட்டுறா, தெரு தெரு
ஐயோ,
ஸ்கிரீன் கட்டாத, சவுண்ட் பாக்ஸ் வச்சுடு.
பாத்துங்க. ஆ கரெக்டு. அப்போ மைக் வைடா புள்ளா.
மைக்கு எங்க கட்டுவீங்க?
ஆ உங்க ரெண்டு பேர் வாயில வைப்பேன்.
பேசி என் காலத்துக்கு போடா, போயிட்டு வா.
சரி வரட்டா?
ஏ என்னடா பாக்ஸிங்க பண்ணிங்கிறீங்க?
சூப்பர்.
ஏ
அப்படியே என் பொண்டாட்டி மாதிரி இருக்கிற வெடிக்காரா.
ஏ என்னடா நானே வயிற்றுல இருக்கிறேன்.
ஆஹா சூப்பர். மஞ்சள் முகமே வருக, மங்கள விளக்கே தருக. கொஞ்சம் முழி
என்னடா காலத்துக்கு போடுற?
வேற எதை தூக்கி போறது? என்னம்மா ஒரு மாதிரி அண்ணுங்கிற?
நானே இல்லடா வயிற்றுல
ஏன் ராவா குச்சி என்ன தண்ணி கலந்து குடிக்கணும்?
என்னத்துக்கு?
ஆ இல்ல வெயிறு ஏறுன்னு சொன்னேன்.
அது இல்லடா, அரண்மனைக்குள்ள இருக்கிறது போர் அடிக்குது.
வேற என்ன? அட போர் அடிக்குதா? அப்ப கந்தல் தண்ணி அடா ஏன் போர் அடிக்குது?
அந்த போர் இல்ல, உள்ளே இருக்கிறனா யாருன்னா வச்சு செய்யணும்ல.
வேற என்ன? ஆட்டாட வச்சு செய்யணும். மன்னர் வச்சு செஞ்சுட்டு, தளபதி வச்சு செஞ்சுட்டு, அடுத்தது ஆ இளவரசமாக்குறாங்க.
அவளை போய் என்ன பண்ணுவ?
ஏன் இல்லாத எள்ளு உண்டா?
எங்க இருக்கா?
நந்தவனம் போய்க்குது, போ போலாம்.
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி, என் காதலி, என் காதலி.
என்னடா இது இசுவோட சேர்த்துக்க, எதுல சேர்த்துக்க?
இது கைவுறு டான்ஸ்.
என்னத்த கடவுள்?
கக்கா போனா கைவுறு டான்ஸ். ஆமா மா, நம்ம திடீர்னு விதவை ஆயிட்ட.
ஐயோ
ஆமா, வெள்ளை பாவாடை வெள்ளை புடவை சாய்க்கு மண்ணா கருப்பாக்குது, பூ கூட வெள்ளைத்தான்.
ஆ இல்லடா,
ஐயோ ஐயோ, நாற்பத்தெட்டு நாற்பத்தி ஒன்பது ஆயிடுச்சு.
ஏன்டா நான் விரும்பி ஆவறேன்? ஒரு தாலினா கூட இன்னொரு தாலிக்கு எடுத்து மாட்டிப்பேன்.
வந்து ஆனா வாங்கில ஒன்பது போய் நின்னுக்குது.
ஏன் மாமாவை சொல்ற?
யார் அது?
நான் தான் சொன்னேன் நான் தோத்து போறல, மாமாவா கொஞ்சம் மச்சு வைப்பேன்.
அப்ப ஆமா. ஓ அவுட் அவுட் போய்க்கிறாரா? சரி சரி, சண்டை போட்டுக்காதீங்க, அட்ஜஸ்ட் பண்ணீங்க.
இல்ல இல்ல, எங்க அக்கா எப்பவுமே கோச்.
அம்மா அடிச்சுக்காதீங்கம்மா.
எக்கா நம்ம சண்டை போடுவான்.
ஆஹா சரியா போச்சு.
ஏன்டா டே டாபரு?
எப்படியா
ஆ
நல்லா தானே போயிடுச்சு.
என்னடா காலத்துக்கு நீ
கொஞ்சம் டாப் சொல்.
அங்க உட்காந்து மீட்டிங்கா, மகளிர் குழு மீட்டிங்க.
ஆமா, நாளைக்கு துட்டு கட்டால எல்லாம் நான் எல்லாம் சரியா கட்டுறாங்களா? கட்டலாம் எல்லாம் நீங்க தான் போட்டு கட்டணும்.
ஆமா.
ஒருத்தர் கட்டலாம் கூட.
ஏ அது இல்லடா, அவ போறா, அது யார் ஆம்பளை அது?
வேற என்ன? மோ இங்கிருந்து பார்த்தா கண்ணு தெரியல, கிட்ட பார்க்கலாம்.
வா.
ஓடு ஓடு, கமான் கமான்.
என்னை மறந்து தானாக வேண்டி வேல்விழி.
வேணாங்க,
விதி என்று ஒன்று இருந்தால் அப்போது நாம் இருவரும் ஒன்று சேருவோம்.
ஐயோ காதலா.
என்னை மறந்து விடு வேல்விழி.
என்னை விட்டு போவாதீங்க. என்னங்க, என்னை விட்டு போவாதீங்க.
வாடி மினிமா, வாடி வாடி பண்ணா வாடி. ஏ மினிமா, கோயிமா, ஆயமா, உனக்காண்டி கூப்பிட்டேன்.
ஏய், யார் ரம்யமா இருந்தா?
என்னடி என்னடி வர? எட்டாவது என்னடி?
ஏய் டென்ஷன்ல கடி.
முட்டு முடி உண்டியா? சக்காத்து பாரு, முட்டு முடி உண்டியா? யார்ட்டு வச்சுக்கிறா?
போனா ஏய் சித்தி முடிட்டு ஏமா நவருமான்னு சொன்னேன்.
ஏய், முட்டு முடி உண்டியா? யாருக்கு வச்சுக்கிறா? ஏய், முட்டு முடி உண்டியா? என் சக்காத்து பாரு, மூஞ்சி பாரு அவளுக்கு எப்படி இருக்குது?
போடி அப்படி நீ குத்துன நான் ஐயோ போ.
நல்லா மூணு கூட்டுல வச்சாங்க மாதிரி உக்காக்கா.
ஆ ஆ ஏன் வேணும் நான் குத்துன தோணு.
யா
நாடி போங்கறியா பல வந்துட்டாங்க.
என்ன அடிக்க வரா?
என்னடி பேசுற? நிமுட்டு முடு ஒண்ணு முடி யார்கிட்ட வச்சுக்கிறா?
என்னத்தா?
ஏய், பீலி பண்ணிட்டு உண்டு பீலி நாட்டு பண்ணு நாட்டு பண்ணிட்டு நாட்டு பண்ணு ஜாக்காத்து பத்து சுத்திங்கிறா, ஊரு சுத்திங்கிறா, போட்டி அப்பால.
ஏய், நான் நாட் பண்றேன் உன்னை. நீ நல்லா தானே இருந்த. ஏய்
எவனா கூட சேர்ந்துன்னு கும்மாராச்சுங்கிற. உம்மா அடிக்கலாராடி, நீ மாட்டாச்சின்னு திரியிற. ஓத்தா கொத்தாங்கிறா, போற இடம் தேத்தா வர இடம் தேத்தாடி.
ஆ ஏன் கேக்குற?
ஆ உண்டு நாடி பப்ளிக்கா தேத்து.
ஏன் என்ன கொடுமை கேக்குற? போற இடம் எடுத்தா போடா அப்படியே. போற போற இடம் எடுத்தா என்ன சப்போர்ட் என்னது?
ஏண்டா நல்லா தான்றா இந்த எப்ப சொல்லுங்க.
ஆமாண்டி, மாறுவண்டி. மூளை குழந்தை எல்லாம் மாறுவான்.
எங்கடா கொண்டு ஏன்டா என்னையும் கூட சேர்த்துக்கிற?
ஆ.